மறுபடியும் நமக்கு மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போது. ஆகஸ்ட் மாதத்துல மிகவும் கடுமையான ஒரு மழை பொழிவு நம்ம எதிர்பார்க்க போகிறோம். மிக கனமழையானது பதிவாக போகுது. ஒரு சில மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழை, ஒரு சில மாவட்டங்களில் கனமழையாக காத்திருக்கிறது. அப்போ எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்றோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. அப்பதான் எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை, எங்கெல்லாம் வெறும் மிதமான மழை மட்டுமே பதிவாகும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். மறுபடியும் தமிழ்நாட்டுல மழை பெய்யாம வானம் மேகமூட்டமாக அவ்வப்போது சில நேரங்கள்ல மட்டும் சாரல் மழை ஆங்காங்கே காணப்பட்டு வருது. இப்போ நமக்கு எல்லா மாவட்டங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் இருக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஏதோ ஒவ்வொரு நாளும் ஒரு நான்கு மாவட்டங்கள் அப்படி இல்லைன்னா ஐந்து மாவட்டத்துல மட்டும் மழை ப பதிவாகிட்டு ஒரு இருபது சதவீதம் மட்டும் ஆங்காங்கே சில இடத்துல மழை பதிவாகிட்டு மீதம் ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக மழை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ நம்ம பார்க்கிறோம். சரிங்க, எப்பொழுது முதல் இந்த கனமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பா அதையும் நம்ம சொல்றோம். ஆகஸ்ட் ஆரம்பத்திலேயே இந்த மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் கன முதல் மிக கனமழையாக அதிகரிக்க போகுது. ஆரம்ப கட்டமாக ஜூலை முப்பதாம் தேதி, அதாவது இந்த ஜூலை முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும், இது முடிகிற நாட்கள் வரைக்கும் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பகுதியாக நமக்கு வந்து பதிவாகும். எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. பகுதியாக சாரல் மழை, மிதமான மழை அப்படிங்கிறது இந்த மாதம் முடிகிற வரைக்கும் இருக்கும். பெருசா நம்ம மழை பொழிவு கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆஹ் மேற்கு தொடர்ச்சியில வேணா சில இடத்துல மழை வரலாம். ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர் நம்ம ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துட்டோம். அங்க வந்து தொடர்ந்து கனமழை கிடைக்கும். ஆனா நீங்க மற்ற மாவட்டங்கள் பார்க்கணும். சென்னை உள்ளிட்ட நிறைய மாவட்டங்கள் இருக்கு தமிழ்நாட்டுல. சென்னை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள், வட தமிழகம், டெல்டா போன்ற நிறைய மாவட்டங்கள்ல மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த பகுதிகளுக்கு தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையாக ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழகத்தில் ஜூலை முடியும் வரைக்கும் லேசானது அல்லது மிதமான மழை மட்டுமே மேற்கு தொடர்ச்சியை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. அப்ப எல்லா இடங்களுக்கும் ஒரு கனமழையாக வரணும் அப்படின்னா அது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் பலத்த மழை பொழிவு புரட்டி போடும். சில மாவட்டத்தில் இரவு நேரங்கள், சில மாவட்டங்களில் நள்ளிரவிலும் அதிகப்படியான மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ஆகஸ்ட் இரண்டு ஆரம்பிச்சு ஏழாம் தேதி வரைக்கும் அந்த அஞ்சு நாளுமே நல்ல ஒரு மழை வாய்ப்புகள். தமிழ்நாடு முழுவதும் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை. நமக்கு இந்த ஆகஸ்ட் பதினைந்து வர்றதுக்குள்ள எல்லா இடங்களுமே பரவலாக நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். மற்ற மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா உட்பட நிறைய மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவும் பதிவாக ஆரம்பிக்கும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் அடுத்த இரு மாதங்களுக்கு தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும்.
ஒரு வார காலகட்டத்துக்கு காலகட்டத்திற்கு நல்ல ஒரு தீவிரமான மழை வந்த பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும். மீண்டுமாக ஆகஸ்ட் மூன்றாவது நான்காவது வாரத்தில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். அதனால எந்த தேதிகள்ல நம்ம மழை பொழிவுகள் வரப்போகுது அப்படிங்கிறதான தகவல் உங்களுக்கு முழுமையா நம்ம ஒவ்வொரு நாளும் அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனமழை ரொம்பவே அதிகமாக இருக்கும். எப்போ அப்படிங்கிறது இப்போதான் நம்ம தேதி சொன்னோம். ஆகஸ்ட் இரண்டு முதல் ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்ல வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு உண்டு. குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இந்த நாட்கள்ல இருக்கும். ஏன்னா இந்த ஜூலை முடிகிற வரைக்கும் பகல் நேரங்களில் வெயில் கொஞ்சம் வரதாங்க செய்யும், அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனா ஆகஸ்ட் முதல் வாரத்தில் நல்ல ஒரு அருமையான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல நிலவ போகுது. அப்போ சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய இந்த கடலோர பகுதிகளில் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் எப்பங்க மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த உள் மாவட்ட பகுதிகள். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்க எல்லா இடங்களுக்கும் கனமழை வந்து பதிவாகும். அதுல குறிப்பிட்ட சில இடங்கள், குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டம், அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்க எல்லாமே நமக்கு ஆகஸ்ட் இரண்டுல இருந்து ஏழாம் தேதிக்குள்ள பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கான சாதகமான சூழ்நிலை வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ஜூலை இருபத்தி ஆறுக்கு அப்புறமே உங்களுக்கு மழை இருக்கும் அப்படின்னு. சில இடத்துல அந்த சாரல் மழை, லேசான மழை மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் பெருசா நமக்கு இன்னும் மழை வரல. அந்த பெரிதான மழை பொழிவு, நல்ல ஒரு தீவிரமான அந்த கனமழை ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர்னு கேட்குறீங்க இல்லையா, அந்த மழை பொழிவு தான் இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல வரும் அப்படிங்கிற தகவலோட இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால சாதாரணமா எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டாம். ஏன்னா நம்ம காலையில இருந்து பகல் வரைக்கும் பெருசா மழை இல்லைனாலும் கூட மாலை இரவு நேரங்கள்ல அந்த சிறிது நேரம் நமக்கு மழை வந்தாலும் ஒரு குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா இடங்களுமே நமக்கு மழை பொழிவு கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த மாதம் முடிகிற வரைக்கும் மழை கொஞ்சம் குறைவா இருந்தாலும் அடுத்த மாதம் ஆரம்பத்திலேயே பாருங்க, நல்ல மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல அருமையா நமக்கு வந்து காத்திருக்கிறது. உள் மாவட்டத்துல இன்னும் நிறைய பகுதிகளில் மழை பொழிவு தொடர்ந்து இருக்கும். அஹ் கிருஷ்ணகிரி மாவட்டங்கள், தருமபுரி மாவட்டத்துல, அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் கடுமையான மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உறுதியாக நீங்க எதிர்பார்க்கலாம். சரி, அடுத்து இந்த டெல்டான்னு ஒரு மாவட்டம் இருக்குங்க, எங்களுக்கெல்லாம் எப்படிங்க மழை பொழிவு ரொம்ப அதிகமா இருக்குமா இல்ல குறைவா இருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறையில பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்கும், மாற்று கருத்தே இல்லை.
அதே மாதிரி மாலை நேரங்கள்ல ஓரளவுக்கு மிதமான லேசான சாரல் மழை அல்லது மிதமான மழை பொழிவு பகுதியா இருக்கும். மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரத்துல பகுதியாக சாரல் மழை இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து மிதமான மழை பொழிவு ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இருக்கும். ரொம்ப தீவிர கனமழை இல்லை, ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும் டெல்டா மாவட்டத்துல நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆஹ் குறிப்பா தென் மாவட்ட பகுதிகள், ஏன்னா தென் மாவட்டத்துல மிதமான மழை பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையெல்லாம் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில சமயங்கள்ல லேசான மழை, சாரல் மழையாக தொடர்ந்து எதிர்பாருங்க. எந்தெந்த பகுதிகளில் மழை தீவிரம் இன்னும் வராமல் இருக்கிறதோ எல்லா பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்கள் முதற்கொண்டு நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதனால வெறும் வட தமிழ்நாட்டுல அப்புறம் மேற்கு தொடர்ச்சியில இங்க மட்டும்தான் மழை வரும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் எல்லா இடங்களுக்கும் மழை வரும். மதுரை, திண்டுக்கல்ல பரவலாக மிதமான மழை கிடைக்கும். ரெண்டே ரெண்டு மாவட்டம் மட்டும் கொஞ்சம் மழை குறைவா இருக்கு. சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ரெண்டு மாவட்டங்கள் மட்டும் கொஞ்சம் மழை குறைவா இருக்கு. வரும் நாட்களிலும் கொஞ்சம் மழை பெய்கிறதுல ரொம்ப குறைவாக தான் இருக்கும், சாரல் மழை போலதான் இருக்கும். ஆனாலும் படிப்படியாக நமக்கு தென்மேற்கு பருவமழையும் வரும் வரக்கூடிய மாதங்கள்ல தீவிரமாகுது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து தீவிரமான கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மழை சரிவர கிடைக்காத மாவட்டங்கள் நமக்கு தெரியும், எந்தெந்த மாவட்டத்தில் சரிவர மழை பெய்யலை அப்படின்னு. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் பக்கம்லாம் சரியான மழை தீவிரம் கொஞ்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அவ்வப்போது நமக்கு லேசான மழை, மிதமான மழை வரைக்கும் வருது. ஆனா அந்த அதுக்கப்புறம் பகுதியா மட்டும் பதிவாகிட்டு போயிடுது. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. அதனால இந்த மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு எப்ப மழை வந்தாலும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேளுங்க. அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்கதான் தினந்தோறும் கனமழைங்க. இங்க வந்து நம்ம வானிலை அறிக்கை சொல்லணும்னு அவசியமே இல்லை. அடுத்து வரக்கூடிய பத்து நாளும் மழை வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் தினந்தோறும் மழை பொழிவு. அப்படின்னா எங்க ஊர்ல மட்டும் ஏங்க மழை வரலன்னு கோயம்புத்தூர்ல இருந்து சில கமெண்ட்டை பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா கோயம்புத்தூர்ல மலை பகுதிகளில் மட்டும் கனமழை தீவிரமா இருக்கும். நகர பகுதிகளில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழை பொழிவு கோயம்புத்தூர்ல எதிர்பார்க்கப்படுது. கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் மலை பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். நகர பகுதிகளில் விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். வால்பாறை சோலையாறுல பெய்கிற அதே மழை வந்து ஆஹ் கோயம்புத்தூர் நகர பகுதிகள் போத்தனூர், அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையம், காரமடை இங்கெல்லாம் வந்து கோயம்புத்தூர்ல பதிவாகணுங்கிறது கிடையாது. ஏன்னா வால்பாறை சோலையா சோலையாறு அப்படிங்கிறது அது வந்து ஒரு மலைப்பகுதி. அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து கோயம்புத்தூர்ல எல்லா இடங்களுக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் இருக்காது. குறிப்பிட்ட சில அந்த மலை பகுதிகளில் கனமழை சற்று வலுவாக இருக்கும். ஏற்கனவே ஆரஞ்சு நிற எச்சரிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நீலகிரி, கோயம்புத்தூர்ல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க. கோயம்புத்தூர் தெற்கு மற்றும் நீலகிரி மேற்குல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். தேனி, தென்காசி போன்ற இடங்களிலும் அந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். குற்றாலம் போன்ற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதங்களிலும் ரொம்பவே தீவிரமடைந்து காணப்படும். தமிழ்நாடு மட்டுமல்ல, பெரும்பாலான மாநிலங்களில் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.